சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷமாக வந்து டெய்லி வந்து வந்துட்டே இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று தான் வந்துட்டு இந்த பீட்ரூட் எடுத்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து பூண்டு வளர்ந்துருச்சு. பீட்ரூட்டும் பூண்டு எல்லாமே வந்து ஒரே டைமில் தான் நட்டு வச்சோம். இதுவும் மூணு மாதம் தான் வரு வரதுங்க. நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பல் தான் வந்துட்டு இந்த பூண்டு நட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா முழு முழு பூண்டாக ஆகிருக்கு. எனக்கு இதெல்லாம் வந்து புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து பூண்டு நட்டெல்லாம் வந்துட்டு நான் அறுவடை பண்ணினதே கிடையாது. சும்மா ஒரு ஒரு பல் பூண்டில் வந்துட்டு இந்த முளைச்சி வந்திருந்தது. அப்பா வந்து சும்மா அதை பின்னாடி பக்கம் நட்டு விடுங்க பாப்பா, அது வந்துடும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் வந்து கண்டிப்பாக நட்டு விடலாம், அது வந்தால் வரட்டும் வரலைன்னு இதாகட்டும், நான் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னாரு. அவர் என்ன சொல்கிறாரோ அது சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பண்ணினோம். பார்த்தீங்கன்னா முழு முழு பூண்டா ஆகிருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. எனக்கு ஒவ்வொரு பூண்டா அப்படியே எடுக்கும்போது என்னடா இது ஒரு ஒரு பல் பூண்டா நம்ம நட்டு வச்சோம், பார்த்தா இப்படி முழு பூண்டா வந்திருக்கே அப்படின்ட்டு ஒரே ஜாலியாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு இது புதுசுங்க, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து பண்ணினதே கிடையாது. இது மட்டும் கிடையாது, எந்த ஒரு பொருளுமே வந்து விளைவிச்சு அதுலேருந்து எடுத்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டதே கிடையாது. இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது. டே பை டே வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. என்ன இது நம்மளா இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இது நான் நட்டு வச்ச பூண்டு தான். அது பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டாக முளைச்சிருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் சரி பீட்ரூட்டும் வந்துட்டு பறிச்சுட்டு வர சொன்னாங்க. அதுவும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படி வந்துட்டு பறிக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா காய்கறி வாங்கிட்டு வந்தார் நேற்று அப்பா, பீட்ரூட் மட்டும் வாங்கிட்டு வரல. ஏன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு பின்னாடியே நிறைய பீட்ரூட் இருக்குது, அது எதுக்கு சும்மா காசு கொடுத்து வாங்கிட்டுன்ட்டு பீட்ரூட் மட்டும் வாங்கிட்டு வரல. அது வந்துட்டு சமைக்கிறக்காக மதியம் வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அது ஒரு நாலஞ்சு கிழங்கும் அப்புறம் இந்த பூண்டும் வந்து எடுத்துட்டோம். இது சும்மா நட்டு வச்சது பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. எனக்கு ஒரே இதாக இருக்குன்னு வேற ஏதாவது பண்ணணும்.